ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தி நான்கு. தொகுதி பதினேழு. அபாத்திரம். பாடல் நாநூற்று தொண்ணூறு. ஆமாறு அறியான் அதிபஞ்ச பாதகன் தோமாறும் ஈசற்கும் தூய குரவர்க்கும் காமாதி விட்டோர்க்கும் தரல் தந்து கற்பிப்போன் போமா நரகில் புகான் போதம் கற்கவே. பொருள். பஞ்சமகா பாவங்களான கொலை, களவு, கள், காமம், பொய் ஆகியவை செய்தவன், அவற்றின் விளைவுகளை அறியாதவனும், செய்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் சிவபெருமானுக்கும் தூய குருவிற்கும் காமம், கோபம், லோபம், மதம், மாச்சரியம் ஆகிய தீய குணங்களை விட்ட சிவயோகிகளுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தும் அறம் கற்பித்து தானம் வழங்கினால் அவன் நரகத்திற்கு போக மாட்டான். அறத்தை கற்றுக்கொள்வதால் அவன் பாவங்கள் தீரும். Meaning: One who has committed the five great sins, killing, stealing, intoxication, lust, and falsehood, and remains unaware of their consequences, if he seeks liberation from these transgressions, let him offer rightful gifts to Lord Shiva, to the pure Guru, and to the Shivayogis who have renounced lust, anger, greed, pride, and envy. Let him learn dharma from them and give with a sincere heart. Then he shall not fall into hell. By learning and living dharma, his sins will be dissolved. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Suyurpa Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.